விடாது கருப்பு மாதிரி நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விடாது துரத்துது அவர் பேசின சனாதன தர்ம வெறுப்பு பேச்சு. ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பெயரை மட்டும்தான் மென்ஷன் பண்ணல. ஆனா அவர் என்னென்னலாம் சொன்னாரோ அது எல்லாமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான். இப்போ டாக் ஆஃப் the டவுனா இருக்கிறது ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள் தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தாக்கி பேசினார் பாத்தீங்களா, அதுதான். அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்னதான் இந்தியால இல்லைனாலும் அவர் வெளிநாட்டுல இருந்தாலும் தமிழக மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை அவரு அங்க இருந்துகிட்டே மத்திய அரசு கிட்ட சொல்லி அந்த வேலையை கதக்கச்சிதமா செஞ்சு முடிச்சிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய எம்பிக்கள், இந்த திமுக எம்பிக்கள், திமுக அமைச்சர்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மாநிலத்தின் தலைவரா இருந்துகிட்டு, எதிர்கட்சி தலைவரா இருந்துகிட்டு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருக்காரு. இத்தனைக்கும் அந்த மனுஷன் தமிழகத்திலே இல்ல, இந்தியாலே இல்ல, ஆனா அவரு அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருக்காரு. இதத்தான் ஆளுமைன்னு சொல்லுவாங்க. அதுவும் வெறும் 3-3 நாள்ல இந்த மாதிரியான ஒரு பெரிய சம்பவத்தை செய்யறதெல்லாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. கண்டிப்பா நாம அண்ணாமலை அவர்களை பாராட்டே ஆகணும். அது என்ன விவகாரம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு உங்களை வந்து கார்ப்பரேட் அப்படின்னா அதானி அம்பானிங்கிறாங்க. இவங்க சன் குரூப் என்ன கார்ப்பரேட் இல்லையா? இவங்க இன்னைக்கு கலைஞர் நெட்வொர்க் இருக்கு, இவங்க கார்ப்பரேட் இல்லையா? இதே அதானி அம்பானி தூத்திட்டு இருக்கிறீங்க நீங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அதானி அவர்களோட பையன் வந்து வாழ்த்து சொல்றாரு. ஒரு ப்ரொஃபஷனலா வாழ்த்து சொல்றது எப்படி இருக்கும்? உதய் அண்ணான்னு போடுறாரு. அப்போ உங்களுக்குள்ள பழக்கம் இருக்குது தானே? நீங்க முன்கூட்டியே பழகாம இப்ப நீங்க என்னை முன்ன பின்ன தெரியலன்னா என்னை எப்படி கூப்பிடுவீங்க? மேம் வணக்கம் மேம் அப்படி சொல்லுவீங்க. என்னை முன்னாடியே பழக்கிருந்தா நீங்க எப்படி சொல்லுவீங்க? அக்கா நல்லா இருக்கீங்களான்னு கேட்பீங்க. அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட அதானி அவர்களோட பையன் பழக்கத்துல இருக்காரு. அதனாலதான் உதய் அண்ணான்னு ட்வீட் போடுறாரு. அப்ப நீங்க ஊரை ஏமாத்துறதுக்கு வந்து அதானியை வாழ வைக்கிறாரு மோடி, அம்பானியை வாழ வைக்கிறாரு மோடிங்கிறீங்க. ஆனா நீங்க கள்ள தொடர்பு வச்சுக்கிட்டு கள்ள உறவு வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்க கூட யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க?
அக்கா சூறாவளி சுமதி அக்கா, இந்த சன் நெட்வொர்க், கலைஞர் நெட்வொர்க் இதெல்லாம் கார்பரேட்னு உங்களுக்கு யாருக்கா சொன்னா அது நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். அவங்க மக்களுக்காக சேவை ஆற்றுவதற்காகவே இத மாதிரியான அமைப்புகளை ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழக மக்கள் நாசமா போக சாரி தமிழக மக்கள் இவ்வளவு நல்லா இருக்க காரணமே சன் டிவில வரக்கூடிய சீரியல்களும் கலைஞர் டிவில வரக்கூடிய நிகழ்ச்சிகளும் தான். அதனால அதெல்லாம் கார்பரேட்னு மட்டும் சொல்லிடாதீங்கக்கா. அப்புறம் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த திமுகவும் அங்க இருக்கக்கூடிய அந்த காங்கிரசும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். நம்முடைய பப்புஜி அவர்கள் வாயை திறந்தாலே அம்பானி அதானி அம்பானி அதானி அப்படிங்கிற மாதிரி வளரிட்டு தான் இருப்பாரு. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பிரதமரா ஆனதுக்கு காரணமே இந்த அம்பானியையும் அதானியையும் பணக்காரரா மாத்துறதுக்காகத்தான். அவங்களுக்காக மட்டும்தான் மோடி அவர்கள் பிரதமராயிருக்காரு. இந்த அதானி அம்பானி இவங்களுக்காக மட்டும்தான் மோடி அரசாங்கம் சட்டங்களை இயற்றுது. மோடியோட மாஸ்டர்ஸே அம்பானி அதானி தான் அப்படிங்கிற மாதிரி எப்ப பார்த்தாலும் வளரிட்டே இருப்பாரு. இதே காங்கிரஸ் தான் ஆட்சியில இருக்கும் பொழுது இதே அம்பானி அதானி கிட்ட ஒட்டி உரசிக்கிட்டு தான் இருந்தாங்க.
நம்ம பப்புஜி அவர்களுடைய சகோதரி பிரியங்கா வாத்ரா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கணவர் ராபர்ட் வாத்ரா கூட அதானி அவர்கள் கூட ரொம்ப க்ளோஸ் தான். நம்முடைய பப்புஜி அவர்கள் இவ்வளவு வன்மத்தை அம்பானி, அதானி, மோடி அவர்கள் மீது கொட்டுறாரு இல்லையா, இதே காங்கிரஸ் ஆள்கிற மாநிலங்கள்ல யாருங்க அதிகமா இன்வெஸ்ட் பண்ணது? இதே அம்பானி, அதானி தான். இந்த அரசியல் இருக்கு இல்லையா, இதே அரசியலை தான் காங்கிரசும் திமுகவும் ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு படி மேல போயிட்டு நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பப்புஜி அவர்கள் மாதிரியே ஒயிட் டி ஷர்ட் போட்டுட்டு வராரு. அதே மாதிரியான போலோ ஒயிட் டி ஷர்ட்டை போட்டுட்டு வராரு. எந்த ஒரு பெரிய ஈவெண்டா இருந்தாலும் அந்த ஈவெண்ட்டுக்கு இது மாதிரி டி ஷர்ட்டோட தான் வராரு. நம்முடைய பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட் போகும்போதும் இது மாதிரி டி ஷர்ட்ல தான் போவாரு. நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்கு போகும்போதும் இது மாதிரி டி ஷர்ட்ல தான் போவாரு. இந்த பக்கம் நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர் அணியில தலைமையில இருக்காரு. அந்த பக்கம் நம்முடைய பப்புஜி அவர்களை எல்லாருமே யூத் ஐகான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இந்த யூத் ஐகானுக்கு என்ன தெரியுமா வயசு? 56 வயசு. எங்க அம்மாவோட பெரியவர் அவரு. நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரை விட பெரியவர் தான் நம்முடைய பப்புஜி அவர்கள். சோ இனிமே பப்புஜி அவர்களை ராகுல் தாத்தா, பப்பு தாத்தா அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாரும் கூப்பிடணும். இன்னும் 4 வருஷத்துல 60 வயசு ஆக போகுது. இதுல அவரு யூத் ஐகானா.
அடங்கொம்மால.
ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
சிலவற்றை நாம் ஒழிக்கத்தான் வேண்டும், எதிர்க்க முடியாது. கொசு, டெங்கு காய்ச்சல், மலேரியா, கொரோனா இதையெல்லாம் நம்ம எதிர்க்கக்கூடாது, ஒழித்து கட்ட வேண்டும். அப்படிதான் இந்த சனாதனம்.
தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. Whoever said this, let me tell you, sir, you cannot wipe out Sanatana Dharma. I will tell you why. By the end of my speech, I'll tell you why you cannot wipe out Sanatana Dharma. If anyone tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be wiped out.
அதாவது சனாதன தர்மத்தை யாரு ஒழிக்க அழிக்க நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஒழிவாங்க, அவங்க தான் அழிவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள் சொல்றாரு. இதுலயே நீங்க பார்த்திருப்பீங்க, நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பெயரை திரு பவன் கல்யாண் அவர்கள் மென்ஷனே பண்ணிருக்க மாட்டாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, யார சொல்றாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போன வருஷம் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல பேசின விஷயங்கள் எப்படி சர்ச்சையை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அவர் அது மாதிரி பேசினதுக்கு அப்புறமா அந்த நேரத்துல நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்ல இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் எங்கெங்கெல்லாம் நின்னாங்களோ அங்க பயங்கரமா தோத்தாங்க. பல மாநிலங்கள்ல ஆட்சியை இழந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வரைக்கும் அதுக்கான வழக்குகளை நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்திச்சுட்டு தான் இருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் இந்த லட்டு விவகாரத்துல ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள் நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போட்டு பிதுக்கி இருக்காரு.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
சனாதன தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது, ஒழிக்க முடியாது. மீறி அதை மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா, அதை மாதிரி பண்றதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா நீங்க தான் அழிவீங்க, நீங்க தான் ஒழிவீங்க அப்படிங்கிற மாதிரி அவரு வெளிப்படையா சொல்றாரு. நம்முடைய பவன் கல்யாண் அவர்கள் இப்படி பேசினார் இல்லையா, இது செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. ஆல் ஓவர் இந்தியா முழுவதும் திரு பவன் கல்யாண் அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயம் தான் டாக் ஆஃப் the டவுனாவே இருக்கு. இப்படி பவன் கல்யாண் அவர்கள் பேசியிருக்கார் இல்லையா, இதை அப்படியே தூக்கின்னு போயிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் கேள்விகளா கேட்டிருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
Pawan Kalyan said Sanatana Dharma cannot be wiped out. Those who said will be wiped out.
Okay, let's wait and see. Let's wait and see.
கேள்வி கேட்கிறது ரொம்ப ஈஸி, பதில் சொல்றது தான் கஷ்டம். Let's wait and see. சனாதனத்தை அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து போவார்கள் என்று கூறிய ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் பற்றி தமிழக துணை முதல்வர் உதயநிதியிடம் செய்தியாளர்கள் கேட்டனர். யாருக்கு சொல்லியிருக்கார் என்று தெரியவில்லையே என்று முதலில் கூறியவர் ஒரு சில வினாடிகள் கழித்து let's wait and see என்று கூறி சென்றார். ஒரு சில வினாடிகள் கழித்து அது மாதிரி யார் சொல்லியிருக்காரு, எதுக்கு சொல்லியிருக்காரு, யார் அவரு அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சதுக்கு அப்புறமா let's wait and see அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காராமா. வெறும் let's wait and see அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. அதுக்கே இங்க இருக்கக்கூடிய உருட்டு ஊப்பி ஊடகவாதிகள் எப்படிலாம் டைட்டில் போட்டிருந்தாங்க தெரியுமா? பவன் கல்யாணுக்கு தரமான பதிலடியை கொடுத்த உதயநிதி ஸ்டாலின், ஆந்திரா துணை முதலமைச்சருக்கு தரமான பதிலடிகளை செவுள் அடிச்ச மாதிரி கொடுத்த தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி என்னென்ன டைட்டிலா போடுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா யாருக்கு அது மாதிரி சொல்லியிருக்காருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா கொஞ்சம் யோசிச்சுட்டு let's wait and see அப்படிங்கிற மாதிரி நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இதுக்கே இங்க இருக்கக்கூடிய ஊப்பி உருட்டு ஊடகவாதிகள் எப்படிலாம் டைட்டில் போட்டிருக்கானுங்க பாருங்க. இதே மாதிரி தான் போன வருஷம் சனாதன வெறுப்பு பேச்சானது சர்ச்சையா போனதுக்கு அப்புறமா பல இடங்கள்ல நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மேல வழக்கு போட்டதுக்கு அப்புறமா bring it on, bring it on அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மாசா பேசியிருந்தாரு. அப்புறம் நீதிமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறமா, சார் நான் சனாதன தர்மத்தை பத்தி எல்லாம் எதுவும் பேசல, சனாதன தர்மத்துல இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகளை பற்றி தான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டி அடிச்சாரு. வர 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா எதிர்கட்சிகள் இந்த சனாதன தர்மத்தை குறித்தான வெறுப்பு பேச்சு குறித்து எடுப்பாங்க. திமுகவிற்கு எதிரான அரசியலை ரொம்ப தீவிரமா எல்லாருமே செய்வாங்க. அப்போ நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். Let's wait and see. Thiru Pawan Kalyan அவர்கள் இத மாதிரி பேசினதுக்கு அப்புறமா தமிழகத்துல இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்கள் பவன் கல்யாண் மேலேயே, ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் மேலேயே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இரு மாநிலங்களிடையே பகையை உருவாக்கும் வகையில் தமிழ்நாட்டின் துணை முதல்வரை ஒருமையில் பேசியதாக பவன் கல்யாண் மீது மதுரையில் புகார். இரு மாநில மக்களிடையே பகையை உருவாக்கும் வகையில் தமிழ்நாட்டின் துணை முதல்வரை ஒருமையில் பேசியதாக பவன் கல்யாண் மீது மதுரையில் புகார். ஆஹா, ஏன் சார் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த வடக்கன்ஸ் சொல்லி அவங்கள கேலி கிண்டல் பண்ணது யாரு? நீங்க தானே, திமுக ஆதரவாளர்கள் தானே, சோசியல் மீடியால சுற்றுற திமுக ஊபிஸ்கள் தானே, திமுகவுடைய எம்பிக்கள், திமுகவுடைய அமைச்சர்கள் சொல்லி மூத்த தலைவர்கள் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களை பற்றியும் பானிபூரி விற்கக்கூடியவர்களை பற்றியும் வடக்குல இருக்கிறாங்க இல்லையா அவங்கள பற்றியும் என்னென்னலாம் பேசுனீங்க?
எவ்வளவு மோசமா கொச்சையா உங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறீங்க. அது மட்டுமா, ஹிந்து மதத்தை குறித்தும் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்தும் ஹிந்து மத கடவுள்களை குறித்தும் என்னென்னலாம் பேசியிருக்கீங்க. முதல்ல உங்களை சுத்தப்படுத்திக்கோங்க, அதுக்கப்புறமா இங்க வந்து யோகிவான் வேஷத்தை போடலாம். நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்து நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு முறை இத மாதிரியான கருத்து சொல்லியிருந்தாரு.
பொது வெளியில நீங்க பேசினா தான் மக்களுக்கு தெரியும். பேசாமையே எத்தனை நாளைக்கு சமாளிப்பீங்க? சிரிச்சுக்கிட்டு பிரஸ்காரங்களை பார்த்து நீ சொல்ல நீ சொல்ல, இது சினிமாவில் நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க ப்ரொடக்ஷன் பண்ணி படம் நடிக்கிறீங்க, யாரும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்க மாட்டாங்க. டைரக்டருக்கும் நீங்களே பணம் கொடுக்குறீங்க, ஹீரோயினுக்கும் நீங்களே பணம் கொடுக்குறீங்க, கேமராமேனுக்கும் நீங்களே பணம் கொடுக்குறீங்க, அங்கே பிரச்சனை இல்லை. அரசியலை பொறுத்தவரை இன்னும் கொஞ்ச நாள்ல ரிப்போர்ட்டர் ரிவோல்ட் பண்ணுவாங்க. நீங்க எழுதி வச்சுக்கங்க, இன்னும் 3-4 மாதத்துல உதயநிதி ஸ்டாலின் இந்த மாதிரி பதில் சொன்னாங்கன்னா ரிப்போர்ட்டர் திரும்பி கேட்பாங்க, அப்படி இருந்தா நீ எதுக்கு மந்திரியா இருக்கேன்னு கேட்பாங்க.
கரெக்ட்ல. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒன் வேர்ட்லயே பதில் சொல்ல போறாரு? ஊடகவாதிகள் ஏதாச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா நீங்க சொல்லுங்களேன், எனக்கு அது தெரியாது, நான் அதை பார்க்கவே இல்லையே, அதை பத்தி நான் பாக்குறதே இல்லைங்க, அதை பத்தி நான் கேள்விப்பட்டதே இல்லைங்க, எனக்கு அதை பத்தி தெரியவே தெரியாதுங்க, இப்போ let's wait and scene வேற சொல்லியிருக்காரு. பாப்போம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதை மாதிரி ஒன் வேர்ட்லயே பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் ஆல்சோ இது வரைக்கும் நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ் மீட் வச்சதில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை இப்போ வரைக்கும் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பிரஸ் மீட் வைக்கிறாரா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அடுத்து பார்க்க போற விவகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டு பாருங்களேன். பிரதமருக்கு அண்ணாமலை கடிதம். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் நத்தை வேகமாக நடந்து வருவதை கண்டும் காணாமலும் திமுக அரசு கண்மூடித்தனமாக இருக்கிறது. இதில் பிரதமர் மோடி தலையிட்டு உரிய தீர்வு காண வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் 30ஆம் தேதி, போன மாசம் 30ஆம் தேதி சொல்லியிருந்தாரு. இந்த மெட்ரோ திட்டத்திற்கு தேவையான நிதியை சீக்கிரமா தாங்க, அது நடக்காம இருக்கு, அது ரொம்ப நத்த வேகத்துல நடந்துட்டு இருக்கு, அதை தமிழக அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் கண்டுக்கிறதே இல்லை. சோ தயவு செய்து நீங்களே நேரடியாக தலையிட்டு அது என்ன விவகாரம் அப்படிங்கிறத பார்த்து முடிச்சு விடுங்க, அந்த மெட்ரோ திட்டத்திற்கு தேவையான நிதியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அங்க இருக்கும் போதே, வெளிநாட்டுல இருக்கும் போதே இதை மாதிரி லெட்டர் எழுதியிருக்காரு. பிரதமர் மோடிக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. 30ஆம் தேதி எழுதின அந்த லெட்டருக்கு 3ஆம் தேதி, அதாவது வெறும் 3 நாள்ல அந்த லெட்டருக்கான ரெஸ்பான்ஸை மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்காங்க. அந்த மெட்ரோக்கான நிதியை ஒதுக்கி இருக்காங்க. இந்த மெட்ரோ 2.0 திட்டத்திற்கான நிதியை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வெளிநாட்டுல இருந்துகிட்டே தமிழக அரசுக்கு, தமிழக மக்களுக்காக வாங்கி கொடுத்திருக்காரு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க ஊர்ல இல்லைன்னாலும் அவருடைய பிரசன்ஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதை தான் ஆளுமைன்னு சொல்லுவாங்க. தமிழக பாஜகவினர் ஒரு பக்கம் இத மாதிரி நிதி கிடைத்ததற்கு காரணமே அண்ணாமலை அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது 100% உண்மை. ஆனாலும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப ரீசெண்டா டெல்லி போயிருந்தார் இல்லையா, அப்போ இந்த மெட்ரோ திட்டத்திற்கான நிதியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி கிட்ட கேட்டிருந்தாராமா.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கேட்டதுனாலதான் மத்திய அரசாங்கம் இது மாதிரி நிதியை கொடுத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் இந்த திமுக ஊபிஸ்கள் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காங்க, பயங்கரமா Sticker ஒட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு போய் மோடி அவர்களை பார்த்திருந்தாலும் பல கோரிக்கைகளை முன் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ட்வீட் போட்டிருந்தாலும் நம்முடைய முதலமைச்சரால தான் நிதி கிடைச்சது அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. Because நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இத மாதிரி ஏகப்பட்ட விவகாரங்களை குறித்து கேட்டிருக்காரு, பல கோரிக்கைகளையும் முன்னெடுத்து வச்சிருக்காரு. அதெல்லாம் நடந்ததா? பெருசா நடந்த மாதிரி தெரியல. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்கள் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியா அங்க போய் கேட்டதுனாலதான், அதுக்கு பயந்துதான் மத்திய அரசாங்கம் இது மாதிரி நிதியை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி Sticker ஓட்டுறாங்க இல்லையா, இதை தூக்கி அப்படியே ஒரு ஓரமா வச்சுக்கலாம். இத மாதிரி பல கோரிக்கைகளை பல விஷயங்களுக்கு நிதிகளை நம்முடைய முதலமைச்சர் கேட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் மத்திய அரசாங்கம் கொடுத்துட்டாங்களா? அந்த நிதிகள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்களா? இதுக்கு யாராச்சும் எந்த ஊப்பியாச்சும் பதில் சொல்லுமா? முடிஞ்சா பதில் சொல்ல சொல்லுங்களேன். இது எல்லாமே ஒன் மேன் ஷோ தான். அண்ணாமலை அவர்களால தான் இது எல்லாமே நடந்திருக்கு. ஆண்டவன் சொல்றா அருணாச்சலம் செய்யறான்ற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தமிழக மக்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்கிறாரு, அதை மத்திய அரசாங்கம் செஞ்சு கொடுக்குது. ஆனா நம்ம முரட்டு முட்டு ஊபிஸ்கள் என்ன பண்றாங்க? Sticker ஓட்டுறாங்க, Sticker ஓட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாமே திமுகவால தான் நடந்தது, இதுக்கு காரணம் நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான், இதற்கு காரணம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி Sticker ஓட்டுறாங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இஸ்ரேல் கூலி வேலைக்கு 20,000 பேர் இந்தியர்களை பலிகாடா ஆக்குகிறதா மோடி அரசு? எப்படி வச்சிருக்கான் பாருங்க டைட்டிலு. மோடி தான் இத மாதிரி எல்லாரும் அங்க போங்க, இஸ்ரேலுக்கு போய் வேலை பாருங்க அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் தான் அனுப்பிச்சு விடுறாரா? நீங்க எல்லாருமே போயிட்டு அந்த வார் ஃபீல்டுல சாவுங்க அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் தான் அனுப்பி வைக்கிறாரா? கிடையாது. இஸ்ரேல் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஓபன் பண்றாங்க. ஏன்னா அந்த காசா பகுதியில இருந்து தான் பல கூலி ஆட்கள் வேலைக்கு வந்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ அங்க சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிறதுனால அந்த ஏரியால இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துல இருக்கக்கூடிய நபர்களை யாருமே இஸ்ரேலுக்குள்ள அவங்க விடுறதே இல்லை. இந்தியாவை நம்புறாங்க. சோ இந்தியர்களுக்காக அவங்க அந்த வேலை வாய்ப்புகளை ஓபன் பண்ணி விடுறாங்க. இதுக்கும் மோடி அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏதோ மோடி அவர்கள் தான் நீங்க எல்லாருமே அங்க போங்க, நீங்க போயிட்டு அங்க வேலை பாருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஜூனியர் விகடன் போட்டிருக்கான் பாருங்க. மோடி அவர்களையும் பாஜக அரசையும் எந்தெந்த வழிகள்ல கொச்சப்படுத்த முடியும், எந்தெந்த வகையில அவங்களை அவமானப்படுத்த முடியும் அப்படிங்கிறத இத மாதிரியான ஊடகங்கள் பார்த்துட்டே இருப்பாங்க போல. ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் அதை மோடி அவர்கள் கூடயும் இந்த பாஜக கூடயும் RSS கூடயும் லிங்க் பண்ணி வச்சுட்டு அசிங்கப்படுத்துறதே இவங்க வேலையா வச்சுட்டு இருக்காங்க. அடுத்ததாக இதை பாருங்க. டாஸ்மாக் போற வழி இல்லைங்கோ, சென்னையில் பெரம்பூர் கெராஜ் ரயில் நிலையம் எதிரில் உள்ள திருத்தான் இது. பீர் சாஹிப் லேன், அதாவது பீர் சாஹிப் சந்து என்பது தான் இந்த கதியாகி இருக்கிறது. சென்னை மாநகராட்சிக்கு தான் வெளிச்சம். பீர் சாஹிப் லேன் அப்படிங்கிறதுக்கு பதிலாக பீர் ஷாப் சந்து அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இந்த நேம் போர்டை இந்த இஸ்லாமியர்களாச்சும் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். கடைசியாக இதை பாருங்க. இந்து மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு ஐடியில பாத்தீங்கன்னா இந்த தீகாவுடைய புலுகினி மதிவதினி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உண்மையான பெயர் இதுதான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. காந்தலட்சுமி நாயுடு ஏகா எம் மதிவதினி. அந்த மதிவதினி அக்காவுடைய உண்மையான பெயர் காந்தலட்சுமி நாயுடு தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க.
அதை ரீட்வீட் பண்ண நம்முடைய யூட்டன் ஊபி ஃபேக்ட் செக்கர் யூட்டன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு? இதற்கு முன்பு இதே தகவல் பரவிய போதே யூட்டன் தரப்பில் இருந்து மதிவதனியை தொடர்பு கொண்டும் பேசினோம். அதற்கு அவர் பரவக்கூடிய தகவல் முற்றிலும் தவறானது என மறுப்பு தெரிவித்திருந்தார். மேலும் தனது இயற்பெயரே மதிவதனி தான் என்பதையும் பரவக்கூடிய செய்தியில் இருப்பது தனது பெற்றோர் பெயர் அல்ல என்பதையும் தெரிவித்திருந்தார். ஆஹா, ஃபேக்ட் செக்னா இதெல்லாம் ஃபேக்ட் செக். யார் மீது குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறாங்களோ அவங்க கிட்டயே போயிட்டு இது மாதிரி அவங்க சொல்றாங்க, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டு வச்சிருக்காங்க பாருங்களேன். அவங்க கிட்ட போயிட்டு இதுதான் உங்க பேரான்னு கேட்டா அவங்க ஆமா தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய பேர் என் பேர் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஃபேக்ட் செக்னா என்னங்க? ஃபேக்ட் செக்னா என்ன? ஃபேக்ட் செக்னா என்னன்னு கூட தெரியாம இங்க இத மாதிரியான ஃபேக்ட் செக்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க. இந்த லட்சணத்துல இந்த யூடர்ன்ல இதுக்கு முன்னாடி இருந்தார் இல்லையா அயன் கார்த்திகேயன், அவர் தான் தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட்டினுடைய மிஷன் டைரக்டரா இருக்காரு. இது மாதிரி ஒரு சார்பா இருக்கக்கூடிய ஆட்கள் அந்த இடத்துல இருந்தாங்கன்னா எப்படிங்க உண்மையான செய்தி வரும்? எப்படி வரும்? சொல்லதாங்க சின்னக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.